ரெண்டு வண்ணத்துல பூக்கள் பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. The flowers are very pretty in two colors. ஒரு பூக்குள்ள இன்னொரு பூ இருக்கிற மாதிரியே இருக்கு. It is as if one flower is inside another flower. Bleeding heart கொடி, Bleeding heart vine. இது கொடியா வளரக்கூடிய ஒரு பூக்கும் தாவரம். It is a flowering plant that grows into a vine. மேற்கு ஆப்பிரிக்காவின் வெப்பமண்டலத்தை தாயகமாக கொண்டது. It is native to tropical Western Africa. இந்த பூக்கள் கொத்து கொத்தா இருக்கிறதுனால ரொம்ப அழகா இருக்கும். The flowers are in bunches, so it is very pretty to look at. இலைகளெல்லாம் எதிர் எதிராக அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். Leaves are oppositely arranged. Bleeding glory bower, glory bower, bag flower, bleeding heart vine. Clerodendrum thomsoniae. 1878வது வருஷம் மார்ச் மாதத்துல நைஜீரியால இருந்த மிஷனரி மருத்துவராய் இருந்த ரெவரண்ட் வில்லியம் கூப்பர் தாம்சன் வேண்டிக் கொண்டதன் பேர்ல அவருடைய இறந்த மனைவியின் நினைவா இந்த செடிகளுக்கு பேர் வச்சிருக்காங்க. This vine was named on the request of Reverend William Cooper Thomson in March 1878, a missionary and physician in Nigeria, in honor of his late wife. இந்த கொடி வளர்றதுக்கு நேரடியான சூரிய வெளிச்சம் தேவை. The plant requires direct sunlight to grow. இது வெறும் அழகுக்கு மட்டும் இல்ல, புண்களை ஆற்றக்கூடிய ஒரு மருந்தா இருக்குது. Not only as an ornamental vine, it also serves as a medicine for wounds. முறையான மருத்துவம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூக்களை கசக்கி நம்ம பட்ட புண்கள் மேல போட்டோம்னா அது சீக்கிரமா குணமடையும். Before going for proper treatment, when we crush these flowers and apply it on wound, the wound will not become big and also it serves as a first aid. ஐயோ, இது பெரிய கொடியா இருக்கு, இதை வீட்டில் வளர்க்க முடியாது அப்படின்னு யோசிக்காதீங்க. It's a big vine, so we can't grow it at home. Don't think so. இதை நம்ம ஒரு தொட்டில கூட நட்டி வச்சு வெட்டி வெட்டி விட்டு வளர்க்கலாம். We can plant it in a pot, trim it and grow it as a plant.